bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். காரணம், இந்த சித்திரை மாதம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நாளும் கோளும் செய்வது போல ஆண்டவனும் செய்ய மாட்டான் என்பது நம்முடைய பெரியவங்களுடைய வாக்குங்க. என்னுடைய அனுபவம், நாளும் கோளும் ஒரு மனிதனுடைய வாழ்வையே திசை திருப்பக்கூடியது. அந்த நாளையும் கோளையும் உருவாக்குவனும் இறைவன் தானே, கர்த்தா அந்த பரம்பொருள் தானே. அந்த வகையில எல்லாம் உள்ள என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய ஆசி. ரிஷபராசி, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 அனைவருக்கும் நல்ல ஒரு வாழ்வு, நிம்மதியான ஒரு வாழ்வு அமைய வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கின்றேன். இந்த குரோதி வருடம் சித்திரை தமிழ் வருடம் அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த குரோதி வருடத்தை பொறுத்தவரை தமிழ் புத்தாண்டு பிறந்து விட்டது, பிறந்தே விட்டது. அந்த வகையில பார்க்கும்போது சித்திரை 1ஆம் தேதி, அதாவது 14/4/2024 நவகிரக நாயகன்னு சொல்லுவாங்க இவரை. நவகிரகத்தினுடைய நாயகன், பித்ருகாரகன், பிதுர்காரகன் சொல்வார்கள், ஆத்ம சரீரகாரகன் சொல்வாங்க. என்றெல்லாம் வணங்கப்படும் போற்றப்படக்கூடிய சூரியன் தன் உச்ச ராசியான மேஷராசியில் பிரவேசிக்கும் புனிதமான நாள் தான் புண்ணிய தினமாக நம்முடைய முன்னோர்களும் பெரியோர்களும் போற்றி வணங்குகிறார்கள். அப்படிப்பட்ட நாள், அப்படிப்பட்ட ஒரு புனிதமான நாள், அந்த நாள் ரிஷபம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம இப்ப பார்க்கலாம். ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, எத்தனையோ ஏமாற்றங்களையும் அவமானங்களையும் வேதனைகளையும் துயரங்களையும் சந்தித்தாலும் கூட எல்லோரும் வாழ்க்கையிலும் அப்படி இருக்குமான இருக்காதுங்க. நல்ல தசாபுக்தி, இறையருளும் குருவருளும் நிறைந்திருக்குமானால் கவலையே பட வேண்டாம். இருந்தாலும் எல்லோரும் அப்படி இருக்கின்றார்களா? வாழ்வோம் இல்லை. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த சித்திரை மாதம், இந்த தமிழ் புத்தாண்டு, இந்த குரோதி வருடம் எவ்வாறு இருக்கும் என்று பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதகன் சுக்கிரன், களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ராசிநாதனாக அமைகின்றார். அது மட்டும் கிடையாது, அந்த களத்திரகாரகன் வந்து லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கின்றார், வருகின்றார் என்பது அற்புதம். இது ஒண்ணு போதுங்க, இது ஒண்ணு போதும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்திலேயே களத்திரகாரகன் சுக்கிரன் அமைவது, சஞ்சரிப்பது அற்புதமான மாற்றத்தை தரும். ஒருவருடைய மனித வாழ்க்கையில என்னுடைய அனுபவம், நாம் பட்டம், பதவி, பேரு, புகழு, வண்டி, வாகனம் அத்தனையும் இருந்தாலும் நிம்மதி வேணும். பழைய கஞ்சி குடிச்சா கூட, சின்ன வெங்காயத்தை வச்சு பச்சை மிளகாயோடு சாப்பிட்டா கூட மனைவி, அந்த உறவு, பிள்ளைகள், அதுதான் வேலுங்க. பஞ்சனையில் நான் படுத்தும் நெஞ்சிலோர் அமைதி இல்லை என்பார்கள். கைத்துக்கட்டில் உட்கார்ந்து இருந்தா கூட இந்த கணவன் மனைவி பிள்ளைகளோடு வாழ்கிற ஒரு வாழ்வை தரக்கூடியவன் சுக்கிரன், களத்திரகாரகன். அதுக்கு மட்டும் கெட்டு போயிடக்கூடாதுங்க. அந்த களத்திரகாரன் என்னை பொறுத்த வரைக்கும் அது உங்க ராசிநாதன் ரிஷபத்திற்கு சுக்கிரன் லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கின்ற ஒரு காரணம் அற்புதம். லாபஸ்தானத்துல சுக்கிரன் அவ்வளவு சீக்கிரம் வந்துட மாட்டார். இந்த குரோதி வருடத்திலே ரிஷபராசிக்கு லாபஸ்தானத்திலே வருகின்ற சுக்கிரன், களத்திரகாரகன் சுக்கிரன் நல்ல ஒரு மாற்றத்தை தருவார். பிரிந்த கணவன் மனைவிக்குள்ள ஒன்று சேர்க்கின்ற ஒரு தன்மை, ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற தன்மை, அது மேலும் அதல்ல புரிந்து கொள்வதாங்க காரணம். என்னை பொறுத்தவரை என்னை சந்திக்கின்றவர்களை பார்த்தீங்கன்னா பாதி பேர்ல கணவன் மனைவி பிரச்சனை தான். திருமணமான மறுநாளா கூட இருக்கலாம், 3 மாதமா 6 மாதமா இருக்கலாம். என்ன இவங்கெல்லாம் வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த காலத்துல கணவன் மனைவி உறவு 1000 இன்பமும் துன்பமும் வந்தாலும் கூட அந்திம காலம் வரை வாழ்ந்திருக்கின்றார்கள். நம்ம அந்திம காலம் வரை வர வேண்டாம். நம் பிள்ளைகளுடைய நலன் கருதி, எதிர்கால நலன் கருதி, ஒற்றுமை, அந்த புரிந்து கொள்கிற தன்மையை தரக்கூடிய செவ்வாய் ரிஷபராசிக்கு இந்த குரோதி வருடம் முழுவதுமே வலம் வருகின்றார். யாரு? களத்திரக்காரகனோட சுக்கிரன். அசுரகிரமாக இருந்தாலும் கூட, அசுரருக்கு தலைவனா குருவாக இருந்தாலும் கூட சுக்கிரன் மாதிரி ஒரு அற்புதம் கிடையாது. சிறந்த சிவபக்தன். அந்த களத்திரகாரகன் சுக்கிரனும் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உள்ள இரத்தகாரகன், அரசு அதிகாரம் படைத்த அரசு துறைன்னு சொல்வாங்க. தீயணைப்பு துறை, காவல்துறை, நீதித்துறை, அரசியல் அத்தலுக்கு எல்லாம் தரக்கூடியவன். அதில் அமர்ந்து உட்கார அழகு பார்க்கக்கூடிய இரத்தகாரகன், சகோதர சகோதரக்காரன் செவ்வாயும் துணை இருக்கின்ற ஒரு அருமையான காலகட்டம் இந்த குரோதி ஆண்டு தமிழ் வருடம். அதனால எதை பற்றியுமே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சுக்கிரன் பலமாக அமர்ந்திருப்பதால் பொருள்கள் ஒரு நல்ல ஒரு ஒரு இதுவரைக்கும் வாழ்க்கையில் ஒரு பொட்டு தங்கமே இல்லை, நிம்மதியே இல்லை, வாங்கிய நகை பொன் பொருள் அத்தனையும் அடமானத்திருக்கின்ற என்றெல்லாம் கவலைப்பட்ட ஒரு வாழ்க்கையில அதையெல்லாம் திரும்பி வாங்குகின்ற ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். ஒரு வெற்றியை நோக்கி, ஒரு தொழிலை நோக்கி நகர்வதற்கு அதிகமா பிரயாசப்பட்டீங்க, போராடினீங்க. கடுமையான போராட்டத்தின் முடிவுல தான் அந்த நன்மையை நோக்கி நகர முடியும். நீ கவலைப்பட வேண்டாம். எடுத்த காரியத்தில் வெற்றியும் தொட்ட தொடங்குகின்ற ஒரு நல்ல நிலையும் ஏற்படும். அதே நேரத்துல கணவன் மனைவி உறவு கொஞ்சம் கவனமா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். கணவன் மனைவி உறவுக்குள்ள மூன்றாவது மனிதர் தலையிடுவதையெல்லாம் நீங்கள் அனுமதித்து விடாதீர்கள். காரணம், கணவன் மனைவிக்குள்ள ஆண்டவனும் தலையிட முடியாது. அப்படி ஒரு அந்யோன்யம். அக்னி இந்து தர்மத்துல அக்னி சாட்சியா ஒரு திருமணம் நடந்து விட்டால் அவன்தான் இந்த பிறவி பூரா கணவன் மனைவி தான். ஒருவரை ஒருவரை இழப்பதோ அதெல்லாம் வேண்டாங்க. என்னை பொறுத்தவரை ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம், அது காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும் ஒரு நல்ல முறையில நடைபெறுவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள், தடைபட்டு போன சுபகாரியங்கள் குடும்பத்துல நடைபெறுவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலையை உங்களுக்கு களத்திரகாரகன் சுக்ரன் அமைத்து தருவான். குரு பகவான் 12ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் சுப செலவுகள் வரும். இது வரைக்கும் விரைய செலவு தான். அந்த விரைய செலவு எப்படிலாம் வரும் தெரியுங்களா? ஒரு கல்வி சார்ந்த பிள்ளைகள் படிப்பு சம்பந்தம் வரலாம், இல்ல மருத்துவம் சார்ந்ததா இருக்கலாம். தீராத நோய்க்கு சம்பாதிச்ச பணம் எல்லாம் போகலாம். தவறான தொடர்பு, தவறான மனிதனுடைய பழக்க வழக்கத்தினால அந்த விரவு செலவுகள்லாம் வந்ததுல கவலையே பட வேண்டாம். 12ஆம் வீட்டிலே அமர்ந்திருப்பதனால குரு பகவான் அந்த எல்லாத்தையுமே சுப செலவுகளாக மாற்றக்கூடியவர். இதுவரை பட்ட அவமானங்கள், ஏதோ ஒரு காரணத்திற்காக வேதனைகள், ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாக வீட்டை விட்டு தலைமறைவு வாழ்பவர்கள் கூட திரும்ப வீட்டிலே வந்து ஒன்னாக வாழ்வதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை. இன்னும் சொல்ல போனா சோம்பல், அதைரியம், தொழில வாழ்க்கையில என்ன பண்ண போறோமோ என்று அடி வைத்த ஒரு பயம் இருந்ததல்லவா, அந்த பயம் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல நிலையை ராகு தருவார். என்னை பொறுத்த வரைக்கும் ராகுவை யோககாரகன், யோககாரகன் ராகு தருகின்றார். அவரே கொடுத்து கெடுப்பார் என்பார்கள் அல்ல. லாபகாரகன் ராகு கொடுக்க மட்டுமே அவருக்கு தெரியும். கெடுப்பதோ தடுப்பதோ சனி பகவான். சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு உயர்ந்த நிலையில உங்களை காப்பாற்ற போகின்றார். கவலையே பட வேண்டாம். ஒன்னே ஒண்ணுதான், மனசு உடம்பு தவறான பாதையில் செல்லாமல் பார்த்து கொண்டிருந்தீங்களாலே போதும். ஏதோ ஒரு ஜோதிடம் சொன்னோம், ராகு அங்கிருக்கிறார், கேது இங்க இருக்கிறார், சூரியன், அதெல்லாம் வந்து சொல்லலாம். அதையெல்லாம் விட இப்படி கொஞ்சம் விஷயத்தை சொல்லணும். இப்படி இருந்து விடுங்கள். ஒரு நெருப்பு இருக்கு, தொட்டா சுடுன்னு சொல்றாங்க. இல்லை நான் தொட்டு தான் பார்ப்பேன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. அனுபவத்தை தானே நம்முடைய முன்னோர்களும் மகான்களும் நமக்கு முன் வாழ்ந்த பெரியவங்களும் நமக்கு வகுத்து தந்திருக்கின்றார்கள். அந்த வகையில ராசிக்கு 2ஆம் வீட்டுல குரோதி ஆண்டு பிறப்பதனால தன்னம்பிக்கை பிறக்கும். இது ஒண்ணு போதும். இதுவரை தளர்ந்து போன மனசுக்கு ஒரு தன்னம்பிக்கை, அது ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் கண்டிப்பா 2ஆம் வீட்டுல அவர் இருக்கிறார். ராசிக்கு 2ஆம் வீட்டுல குரோதி ஆண்டு பிறப்பதனால தன்னம்பிக்கை உண்டாகும். 1/5/2024 முதல் ஜென்மத்தை குரு அமர்வதால், ஜென்மத்துல குரு அமர்வது உடல்நிலையை பாதிக்கும். உங்க உடல்நிலையை மட்டுமல்ல, மனைவி, பிள்ளைகள், தாய் தந்தையர் உடல்நிலையில கவனமா இருங்க. நீண்ட தூர பயணங்கள் செல்லும் போது உடல்நிலையில கொஞ்சம் அக்கறை எடுத்துங்க. இல்லை என்றால் மருத்துவம் சார்ந்த செலவு வந்து நிம்மதியை குலைக்கும், உடல்நலம் பாதிக்கும். சனி 10ஆம் இடத்துல இருப்பதனால நல்ல பலன் கிடைக்கும். இந்த சனி 10ஆம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கின்றார். 10ஆம் இடத்துல சனியினுடைய அமர்ந்திருப்பதனால ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் தடைப்பட்டு போன திருமண உறவா இருக்கலாம், ஒரு அரசு சார்ந்த விஷயத்துல ஒரு பதவி உயர்வு கிடைக்காமல் இருக்கலாம், எதிரிகள் கூட இருந்தே குடி பறித்திருக்கலாம். அந்த நிலையெல்லாம் மாறும். மகுடியை கண்ட பாம்பு பதுங்குவது போல பகைவரும் பதுங்கி நடுங்கி ஒதுங்கி போவார்கள். குறிப்பா சொல்ல போனா முக்கியமான சொல்லணும், கேது 5ல இருப்பதனால குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் உண்டவதோடு ஒரு மழலை செல்வம் வீட்டில் தவறுவதற்கும் கணவன் மனைவிற்குள்ள ஒரு பாசம், ஒரு அந்யோன்யம், ஒருவர் ஒருவர் எரிச்சலா கோபமா ஒரு நிலையில இருந்தாலும் கூட அது மாறுகின்ற நிலை, ஒரு அந்யோன்யம் வருங்க. இந்த கேதுவை பொறுத்த வரைக்கும் 5ல இருப்பதனால அந்யோன்யம் வரும். அது குறிப்பா சொல்ல போனா சுக்கிரன் 6ஆம் வீட்டில் சென்று மறைவதால் சிறு சிறு விபத்துகள் வருவதற்கான சூழ்நிலை இருக்கு. நான் அதை தான் சொன்னேன், கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா கலத்திரகாரகன் சுக்கிரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் வீட்டில் சென்று மறைகிறார்.
அவர் அவ்வாறு மறையும் பொழுது வண்டி வாகனம்ல போகும்போது கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா இருங்க. அதெல்லாம் சொல்லுவாங்க அந்த காலத்துல பெரியவங்க. படிக்கட்டுல வேகமா போய் பார்த்து போப்பா, வண்டி இப்ப தம்பி இப்ப நல்ல முறையா பார்த்து போப்பான்னு சொல்றாங்கன்னா காரணம் அனுபவம். அந்த அனுபவத்தை தான் இப்போ உங்களுக்கு சுக்கிரன் உங்களுக்கு தருகின்றார். கவனமா நிதானமா பொறுமையா இருப்பீர்களானால் என்னை பொறுத்தவரை ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த குரோதி ஆண்டு. அதே நேரத்துல இந்த சித்திரை மாதத்துல இந்த மாதத்துல வரக்கூடிய ஒரு சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமி என்பது ஒரு அற்புதம். சித்திரகுப்தனுடைய நாளாக இருந்தாலும் கூட இந்த சித்ரா பௌர்ணமியை தவற விட்டு விடாதீர்கள். பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய, பித்ருகாரகன் என்று சொல்லக்கூடிய, ஆத்ம சரீரகாரகன் என்றெல்லாம் புகழக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வாழுகின்ற காலத்தை நம்ம புரிஞ்சுக்கல, ஐயோ எங்க அப்பா என்ன புரிஞ்சுக்கல, எங்க அம்மா புரிஞ்சுக்கல என்றெல்லாம் கலங்குகின்றோம் அல்லவா? என்னுடைய அனுபவம் அதுதான். வாழுகின்ற காலத்தை புரியாவிட்டாலும் கூட உடலை விட்டு ஆத்ம ரீதியா இருக்கும் பொழுது அவர்கள் நம்மை புரிந்து கொள்வார்கள். முடிந்தவரை அகத்திக்கீரை வாங்கிக்கிங்க, ஒரு 4-5 கட்டு நிறைய வாங்கிக்கிங்க. அருகில் ஒரு ஆலயத்திற்கோ தெருவிலே நடமாடுகின்ற பசுவுக்கு அகத்திக்கீரை வயிறு நிறைய அகத்திக்கீரை கொடுங்கள். வெள்ளம் கலந்த நீரை வைத்து வழிபாடு பண்ணுவது ரிஷபராசிக்கு வெற்றியை வகுத்து தரும். முடிந்தால் திருத்தணிக்கு அருகே உள்ள பாதசனீஸ்வரர் ஆலயத்துல மே மாசம் 1ஆம் தேதி குரு பயிற்சி யாகம் நடைபெறுகிறது. பிரகஸ்பதி குருனா நம்ம எல்லாம் தட்சிணாமூர்த்தின்னு நினைக்கிறாங்க. தட்சிணாமூர்த்தி குருவாக இருந்தாலும் கூட அந்த தட்சிணாமூர்த்திக்கே குரு யாருன்னா பிரகஸ்பதி தான். அந்த பிரகஸ்பதியினுடைய கும்பாபிஷேகம் முதல்ல அந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்துல தட்சிணாமூர்த்திக்கு அருகிலேயே பாத்தீங்கன்னா பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுக்கு கும்பாபிஷேகம். அந்த கும்பாபிஷேகத்துல நீங்க அவசியம் கலந்துக்கணும்னு எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேக மூலமா நான் உங்களை கேட்டுக்கிறேன். காரணம் என்னன்னா, ஒரு குரு பகவான் குரு பார்வை இருக்கு பாருங்க, அவ்வளவு சிறப்புங்க. ஒரு மனிதன் எதை வேண்டுமானாலும் எழுதலாம். தாயோடு சுவையும் தந்தையோடு துணையும் மனைவியோடு மானமும் போனாலும் கூட குருவோடு எல்லாம் போச்சுன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட மே மாதம் வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி அன்று திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுக்கு கும்பாபிஷேகம். ரிஷபராசி நேயர்கள் அனைவரும் அவசியம் கலந்துக்கணும்.